அன்பான என் தமிழ் மக்களே, உங்கள் கிராமத்துல எல்லாம் நல்லா மழை பெய்யுதா இல்லையா? இங்கே பாருங்கள், மெட்ராஸில் தான் அடிக்கடி மழை பெய்யுது. மரம் இருக்கிற இடத்துல மழை பெய்யாது. மரம் இல்லாத மாடிகள் இருக்கிற இடத்துல தான் மழை பெய்யும். இது காலத்தின் கொடுமை, இயற்கையின் சீற்றம், இயற்கையின் கொடுமைன்னு சொல்கிறதுக்கு தப்பு. ஏன்னா இயற்கை தான் நம்மளை எல்லாரையும் காப்பாற்றுது. மக்களே, தயவு செய்து மழை நீரை சேமியுங்கள். அரசாங்கம் தான் சேமிக்கணும், நம்ம சேமிக்க முடியாது. ஏரி, குளங்கள், குட்டைகள், சின்ன சின்ன தாங்கல்கள், சின்ன சின்ன ஏரிகள், அது மாதிரி நிறைய அரசாங்கம் செயல்படுத்தி மழை நீரை சேமிக்கணும். நான் போன வாட்டி வீடியோ அனுப்பினேன், அது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி மழை வந்தது. அப்போது இப்போது ஆற்றுலலாம் நிறைய தண்ணி போகும். அந்த ஆற்றுல குறுக்க டேம் கட்டினா, சின்ன சின்ன டேம் கட்டினா நல்லாயிருக்கும். தடுப்பணை யார் காதில் வாங்க போகிறா? நான் போடுற வீடியோ எனக்கு ஷேர் பண்ண, இது சப்ஸ்கிரைப் பண்ண 144, 145 பேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணுறது கூட இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கொஞ்சம் இந்த விவரத்தை நான் சொல்கிறேன் இல்லையா, ஆற்றுலெல்லாம் நிறைய தடுப்பணை கட்டணும்னு சொல்கிறேன் இல்லையா, அது கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மக்களே, தயவுசெய்து நல்லாயிருக்கும். அது இயற்கை நம்மளுக்கு தர ஒரு பொக்கிஷம் மழை. மழை இல்லைன்னா எந்த உயிரினமும் வாழாது. தயவுசெய்து மக்களே, மழை நம்மளுக்கு மக்களுக்கு ஆதரவு தருது, ஆதரவு தருது. அதை நாமும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மக்களே. மழைநீர் சேமியுங்கள் தயவுசெய்து. அரசாங்கமே, மழைநீரை சேமியுங்கள். அனைத்து நதிகளிலும் பெரிய பெரிய ஆறுகளிலும் தடுப்பணை கட்டுங்கள். தயவுசெய்து தடுப்பணை கட்டுங்கள். காற்று செம்ம காற்று மக்களே.